அண்ணா வணக்கம். மகாராஜன் பேசுறேங்க.
வணக்கம் தல, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அதுக்கு காலையில ட்ரை பண்றேன், அவ்வளோ பிஸியா இருக்கீங்க.
இல்ல இல்ல, அங்க செல்ல வெளியில வச்சுட்டு போயிட்டான் ஜஞ்சியாட்ல.
ஓகே ஓகே. சரி, இப்போ பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து ஆளுநரை சந்திச்சிருக்காங்க.
நாங்க தான் பார்த்துட்டு வரோம். அதனால தான் செல்ல உங்க போன் எடுக்க முடியல.
Okay okay okay. என்ன விஷயம்? யார் யாருண்ணே?
செல்ல வெளியில வச்சுட்டு போயிருந்தேன்.
யார் யார் யாரு?
என்ன தடவை?
யார் யார் போனீங்க?
நானு, கல்யாண சுந்தரம், அஹ், அசோக் பாபு, அஹ், வெங்கடேஷ் எம்எல்ஏ, ஜான்குமார், ரிச்சர்டு, ம், சிவசங்கரன்,
ம். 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 ம்.
மொத்தம் ஏழு பேர்.
அவரு ராமலிங்கம்?
ராமலிங்கம் வரல. அவர் என்ன கொஞ்சம் விட்டுருங்க, அந்த கண்ணகி ஸ்கூல் விவகாரத்தில் ஏதாவது பிரச்சனை கட்டுவாங்க, ஹோம் மினிஸ்டர் சும்மா இருக்க மாட்டாரு.
ஆ ஆ ஆ. ஆ ஆ.
அதனால அதை முடிச்சுட்டு நான் வரதில்லை அவங்க கிட்ட நான் சப்போர்ட் பண்ணுறேன், இப்போதைக்கு விட்டுருங்கன்ட்டாங்க.
ம் ம்.
சரிங்க ரைட்டு, நீங்கள் அதெல்லாம் முடிச்சுன்னு வாங்கன்னுச்சு.
அப்ப என்ன விஷயம்? எதுக்காக பார்த்துருக்காங்க?
இதுதான் தொகுதியினுடைய நிலவரங்கள் வந்து சரியில்லை. இப்போ தோத்ததுக்கான காரணங்கள் வந்து எங்களுக்கு வந்து சரியான ஃபண்டெல்லாம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கல போல.
ம். ம் ம்.
எதிர்கட்சி எம்எல்ஏலாம் தாராளமாக செஞ்சார், நல்லா அவங்களும் ஓட்டு வாங்க முடிஞ்சுது.
ம் ம்.
மாநிலத்தில் வந்து ரெஸ்டோ பார்க்கில் வந்து கண்ட இடத்துலையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்.
நான் என்ன சொன்னேன், அவர் எங்கெங்கெல்லாம் கோயில் ஸ்கூலு அதெல்லாம் எங்கே இருக்குதோ அதை நீங்கள் குறிப்பிட்டு கொடுங்க, அதெல்லாம் நான் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அந்த பகுதியில்.
ம் ம் ம்.
மற்றதெல்லாம் வச்சுக்கணும். இங்கே இதே கூட எடுத்து போய் மாற்றி ஆனால் ஏன்னா ஓட்டுற எதுனா பார்டர் எங்கன்னா வச்சு சொல்லுங்கள்.
ம் ம்.
நடுமத்தில் கொண்டாந்து போடுறாங்க.
ம் ம்.
எம்எல்ஏசி மீட்டிங் எதுவும் போகிறது கிடையாது.
ம் ம் ம்.
எம்எல்ஏசி எதுவும் கூப்பிட்றதில்ல, சட்டமன்றத்தில் அவர் விஷயம் செய்ய வேண்டியது, அவர் விஷயத்துக்கு போக வேண்டியது.
ம் ம் ம். யாரு?
எது சேம் ஆ எதிர்கட்சி எம்எல்ஏங்கள்லாம் வச்சுன்னு எல்லாம் அரவணைப்பு கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடறாரு.
சிஎம். ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இந்த மூணு வருஷம் ஒரு குறைகேட்பு கூட்டம் ஒரு மீட்டிங்கே போடல.
ம் ம் ம்.
எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சு மீட்டிங் போட்டது நாங்கள் எங்கள் எங்கே தேவை என்ன வேணும் எது வேணும்னு கேட்போம், தொகுதிக்கு என்ன வேணும்னு கேட்போம்.
ம் ம்.
அதெல்லாம் இது மாதிரி இது மாதிரி சமாச்சாரம் இது மாதிரி நிற்குது.
ம் ம்.
ரேஷன் கடை திறப்பு பண்ணி அவங்க வந்து பொருளை போடுற வேலையை பண்ணணும். அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கட்டப்பட்டு இருக்கு.
ம். ம் ம்.
ஊழல் வந்து அங்கங்கே புரையோடி இருக்குது எல்லா இடத்துலையும்.
ம் ம் ம்.
குறிப்பாக குப்பை வராமலே காசை வாங்கி பாக்கெட்டில் போட்டு போகிறான், காசு வந்து மாதம் பத்து லட்ச ரூபா.
ம் ம் ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம் ம்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எந்த விஷயமும் காசு இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் வேலை நடக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்.
இதனால தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேர் இருக்குது.
ம் ம் ம்.
நம்பி வந்த சட்டமன்றம் மற்றவங்களும் இருக்கிறோம்.
ம் ம்.
ஒன்று எங்களுக்கு ஷப்ளிங் பண்ணி மந்திரி மாற்றி கொடுக்குறது ஏற்பாடு பண்ணுங்க.
மந்திரி
இதெல்லாம் நான் செய்ய முடியாது, போக முடியாது, நான் பார்க்குறேன் இல்லை, இது நீங்கள் கட்சியில் தான் பேசணும்னாரு.
மந்திரினா யார் மந்திரி மாத்தணும்ண்ணே?
தகவல் சொல்கிறேன், நீங்கள் மேலே சொல்லுங்கள், மேலே பேசுங்க.
மந்திரினா எப்படி ரெண்டு மந்திரியுமாண்ணே? பாஜக மந்திரிகளா?
ஆமாம் ஆமாம், பாஜக இருக்கிறவங்கள சப்ளை பண்ணி புதுசாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாங்க.
ம். ம் ம் ம்.
வந்து நம்மளை சட்ட இது சட்டமன்ற பண்ணலாம், நம்ம ஆதரவு கொடுத்து வந்தாங்க. வந்தவங்கள இந்த சேர்மனை போட்டு கொடுங்க, மீதி இருக்கிறவங்களுக்கு.
ம் ம் ம்.
மூணு வருஷம் ஓடி பேசி இது வரைக்கும் சேர்மனை கொடுக்கல போகலாம், எப்படி நாங்கள் வந்து இது பண்ணுறது போகிறது சர்வீஸ் பண்ண முடியும், ஜனங்க மத்தியில் எப்படி படிக்க முடியும் அப்படின்னு பேசலாம்.
ம் ம் ம். ம் ம். இப்ப வந்து
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா டிராஃபிக் அது அதாவது போக்குவரத்துல வந்து ரொம்ப நெரிசல் அதிகமாக இருக்குது.
ம் ம்.
அதாவது ஒரு மேம்பாலம் போட சொல்லி நம்ம பல முறை நம்ம சட்டமன்றம் நான் சொன்ன அந்த விஷயத்தை பல முறை வந்து சட்டமன்ற கூட்டத்தில் பேசியிருக்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு மிருகாதர் சிக்னல் மிருகாதர் சிக்னலை போட்டு அந்த பக்கம் வந்து ஜிப்பர் கன்னடம் அங்கே தள்ளின்னு இந்த பக்கம் வந்து ஈசிஆர் ரோட்டில் போட்டு விட்டு இந்த ஜங்ஷனை மட்டும் நம்ம கரெக்ட் பண்ணாலே ஓரளவுக்கு இந்த ஆமாம்
ம். ம் ம். இப்போ பாஜக எம்எல்ஏக்கள் ரெண்டு பாஜக எம்எல்ஏ ரெண்டு பேரை மாத்தணும். மற்ற எம்எல்ஏகளுக்கு சேர்மன் கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க எல்ஜி?
ஆ அதான் அது என்ன சார், தான் அது என் லெவலில் நடக்கிற விஷயமா அது. நான் கையெழுத்து போடுறது தான் என்னுடைய வேலை.
ம் ம். ம் ம்.
வந்ததுன்னா நான் கையெழுத்து போடுவேன், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம்.
நான் போய் எப்படி பேச முடியும் சிஎம்டியா இல்லை கட்சியிலையா?
சரி, மூணு மூணு வருஷமா இந்த கோரிக்கை இல்லாம இப்போ இல்ல கடைசி ரெண்டு வருஷத்துல இந்த கோரிக்கை வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
தோல்வி ஆயிடுச்சு இல்லை தலைவா. தோல்வியான பிறகு கூட சும்மா வந்தால் எப்படி அது?
தோல்வி. ம். ம், ம்.
உட்காந்து பதவியில் உட்காந்துக்கிறீங்க, தோக்குறீங்க, இந்த பதவி உட்காந்து எல்லாருக்கும் மைனஸ் ஆகுது.
ம், ம்.
அப்போ உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்னு தானே அர்த்தம்.
ம், ம்.
அதனால மாற்றி கொடுங்கன்றான், ஷப்ளிங் பண்ணுங்கன்றான்.
ம், ம், ம்.
ம்.
இப்ப இது இவரு வந்து என்னால எதுவும் இல்ல. மேலிடம் பார்க்கணும்னு இருக்காங்க.
ஆ மேலிடம் இருக்கு, மேலிடத்தெல்லாம் தகவல் சொல்ல மேலே சட்டமன்ற உறுப்பினர் அதிருப்தியில் இருக்கிறாங்க, வராங்க, அது சொல்கிறாங்கன்றத மேலே வந்து தெரியப்படுத்துகிறோம்.
மே மேலிடத்த பார்க்க போறீங்களா? ம், ம்.
நீங்கள் கட்சி தலைவர் இட்டு போச்சு, நீங்கள் மேலே பாருங்க, அது உங்கள் விருப்பம்.
ஆ, ஆ. ஓ! அப்ப நீங்க டெல்லி போற மாரி திட்டம் வச்சிருக்கீங்களா?
அது ஆ டெல்லி போகிறோம், பிகா போகிறோம்.
திங்கட்கிழமை. அ அப்பாயின்ட்மென்ட் யார பார்க்குறீங்க?
ஆமாம், ஜேபி நட்டா.
ஓ! நட்டாவே பார்த்துட்டீங்க. ம்.
ஆமாம், பார்த்துட்டு அவர் மூலியமாக தான் போகணும் இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. நட்டாவ பா
ஆமாம், கட்சி தலைவர் வச்சுன்னு ஜேபி நட்டாவை பார்த்துட்டு அமித்ஷா பார்க்கணும்.
இப்ப வந்து நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் அவங்கள மாத்திட்டீங்கன்னா, வேற யாருக்கு கேட்கிறீங்க மந்திரி பதவி?
அது நம்ம சொல்ல முடியாது, அது அவங்க தானே முடிவு பண்ண முடியாது.
ம், ம்.
கட்சியில் சப்ளிங் பண்ணுன்றோம் நாங்கள், இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க, இப்போ எப்படி கேட்க முடியும்?
ம். ம், ம்.
அதில் மட்டும் சுயேட்சை நாங்கள் போய் கேட்க முடியாது எதையும்.
இப்ப தோல்விக்கு யார் காரணம்னு சொல்லியிருக்கீங்க?
அதுல நம்மளுடைய அட்மிஷன் சரியில்லைன்னு சொல்கிறான் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை, கீழ் மட்டத்துல மேல் மட்டம் வரைக்கும் வந்து ஊழல் நடக்குது, லஞ்சம் லாவணி சாதாரண இது.
ஓ. ம், ம், ம். ம், ம்.
ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் புரோக்கரை வச்சுன்னு காசு வாங்கி அவர் ஆட்சி நடத்துறாரு.
ம், ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேரை வச்சுன்னு அவர் புரோக்கர் வச்சுன்னு ஆள் வச்சு காசு வாங்கி நடத்துறாரு.
ம், ம், ம்.
இதனால அரசாங்கத்து மேலே பெரிய கெட்ட பேர் இருக்குது. எதில் போனால் லஞ்சம் கொடுக்கா செய்ய முடியலன்றது மக்கள் மத்திய வரைக்கும் பரவிடுச்சு.
ம், ம். ம். ம், ம், ம்.
இதெல்லாம்
மத்தவங்க அதனால.
ஆமாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒழுங்காக பண்ணலை.
ம்.
பாண்டிச்சேரி முழுவதும் சரி, தொகுதியிலையும் எதிர்கட்சி எம்எல்ஏலாம் வாரி வாரி கொடுத்தாரு.
ம்.
அவங்கள அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுன்னு இவங்க பிஜேபி வெளியே போனாலும் திமுக வச்சுன்னு ஆட்சி நடத்துன்ற நோக்கத்தில் அவர் செயல்படுறாரு.
ம், ம்.
பிஜேபி எம்எல்ஏகளுக்கு செய்ய மாட்டுறாரு. உதாரணத்துக்கு கோயில் கமிட்டி போடுறதுலையே அவங்க ஆளுங்களை போடுறாரு.
சரி, இப்போ இந்த ரெண்டு எம்எல்ஏக்கள மா மாத்தணும்னு சொல்றீங்க. இப்ப புதுசா மந்திரி போட்டா மட்டும் மாறிருமா? மக்கள் வந்து பாஜகவ ஏத்துக்கிடுவாங்களா?
ஏன் சொல்கிறான், எல்லாம் சொல்றது பூரா நடந்துருமா?
ஆ, ஆ. ஆமா. அதான் அதான் கேட்கிறேன்.
எங்கள் சைடில் நாங்கள் சொல்லியிருக்கோம், சொல்கிறோம், சொன்ன விஷயத்தை உங்ககிட்ட நான் மறைக்காமல் சொல்கிறேன்.
மறைக்காம சொல்லு. இல்ல கேட்கிறேன். கோரிக்கை. நான் உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில கேட்கிறேன்.
ஆமாம், அதான் இல்லையா? அது மாறுதா மாறல நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இல்ல மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆ மக்கள் வந்து என்ன சரி சரி ரைட்டு, ஒரு இது இந்த மாதிரி சரி மாற்றி வந்து இவங்க எதாவது செய்ய மாட்டாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா?
மக்கள். ம், ம், ம். புதுசா வர்றவங்க.
நம்ம பூ தடமை கொஞ்சம் நல்லா பெருக்க மாட்டோமா?
ம், <laughs> ம். அந்த மாரி.
கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், நம்ம அதை விட நல்லா சரி என்ன எண்ணம் வரல நமக்கும்.
கட்டாயம், கட்டாயம், கட்டாயம்.
ஆ இது எனக்கெல்லாம் கொடுத்தானே திருப்பி இவங்களை மாதிரி எல்லாம் உட்காந்து இருப்பேன் நான்.
எப்படி? ஆமா. ஏதாவது ஓடுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க.
ஆ நான் வேறு லெவலில் வே வேலையை பார்ப்பேன்ல, ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோம்ல நான்.
ம். கட்டாயம். ம், ம், ம்.
ம் இவ்வளோ மேலே லஞ்சம் வாங்கி உட்காந்து நினைப்பேன்.
ம், ம்.
ஆ
எத்தன மணி நேரம் மைய பார்த்தீங்க உள்ள எல்ஜிய?
ஏழு பேர் தலைவா, ஏழு என்னன்னா நாங்கள் வந்து கரெக்டாக ஒம்பது ஐம்பது சந்திக்கும் போது.
ம். ஒன்பது ஐம்பது டூ அரை மணி நேரம் இருந்திருப்பீங்களா?
ம் ஆ அரை மணி மேலே ஆயிடுச்சு, இப்போ தானே வெளியே வரோம்.
Okay, okay.
ஆமாம், நாங்கள் கார் எடுத்து இந்த ஆஃபீஸ் வரோம்.
சரிண்ணே. சரி வாங்க. ஓகே வாங்க. தேங்க்யூண்ணே.
ரைட் தலைவா, right, okay, thank you thank you. வேறு.